ஏன்டா இப்படி வர?
நிம்மதியா இருக்கு.
ஹோ, வந்துருச்சு வந்துருச்சு.
அப்ப செவுத்து பக்கமா போய் அடி.
பொண்ணு வந்துருச்சுடா. எங்கடா போய் ஒளிற?
டென்ஷன்டா.
நீ ஏதோ பெரிய புட்டிங்க நடிகன்னு பில்டப் கொடுத்த.
ஏய், காமெடின கம்மியா எடை போடாத. தம்பி சந்தானம் ஹீரோ நடிச்ச படம் சில்வர் ஜூப்ளியா ஓடி இருக்கு. அதே மாதிரி தான் என் படமும்.
இவரு என்னோட ஒண்ணு விட்ட சித்தப்பாவுக்கு ரெண்டு விட்ட மச்சான், எனக்கு ஒரே ஒரு மாமா. எங்க அவன்? வாங்க மாமா, வாங்க வாங்க வாங்க. கெடாரிப்பேட்டையில இருந்து காளமாட்டு வண்டியில வந்திருக்காரு.
உங்களுக்கு பொண்ணு கொடுக்கறதுக்கா?
கிழிஞ்சது போ. இந்த ஆளுக்கே என்ன கல்யாணம் ஆகல, இவரு எனக்கு பொண்ணு கொடுத்து விளங்கிடும்.
மனத்து வாங்குறான்.
வந்த வேலையை பாரு. விளக்கணும் மாமா.
உங்களை தான் கூப்பிடுறான்.
சொல்லு பாப்பா. போட்டோம்.
என்ன அடிக்கிறாரு?
உங்களை தான் மாமா. ஓவரா பண்ணாம வேலைய ஆரம்பி.
எனக்கு ஆக்ஷன் சொன்னா நடிப்பு வரும்.
ஆக்ஷன்.
டேய் சந்திரசேகரா, வெயில்னு பார்க்காம, மழைன்னு பார்க்காம, ராத்திரின்னு பார்க்காம, பகல்னு பார்க்காம, எந்த நேரம்னு பார்க்காம, காலம்னு பார்க்காம, என் சைனா போனுக்கு டாப் அப் பண்ணி பண்ணி டப்பா போன்ல காயின் போட்டு போட்டு, டேய் சிகரெட்டை விட்டுறா, சாக்லேட் சாப்பிடுறா, நான் சொன்னதை கேட்காத இவன் இப்படி வாடா. ஆனா நீ சொன்ன ஒரு வார்த்தையை கேட்டு குடிக்கிற சிகரெட்டையே விட்டுட்டாமா. இந்த தாய் மாமனை நாய் மாமன் ஆக்கிட்டாமா. இவ்வளோ பெரிய நல்ல காரியம் பண்ண உனக்கு கொஞ்சம் இருமா மாப்பிள, பில்ல நீ தானே கட்ட போற.
சன்மானம் கொடுக்க போறீங்களா?
ஓவர் ஆக்ஷன் பண்ணினா மூஞ்சி பேந்துரும். ஆக்ஷன்.
ஆமா, நாங்க குடுக்கிற இஃப்தார் விருந்த நீ ஏத்துக்கணுமா?
கே இஃப்தார் விருந்து கொடுக்கறது ரம்ஜானுக்குடா.
ஏதோ ஒரு விருந்து ஏத்துக்கணுமா?
ப்ளீஸ்.
ஆக்சுவலி இந்த பார்ட்டி எதுக்குன்னு சொல்லுங்க முதல்ல.
எந்த பார்ட்டி பத்தி நான் இப்ப சொல்லணும்? Bachelor party, girls party, gay party, எந்த பார்ட்டி?
ஏய் ஒண்ணு.
Okay, cool cool. என்ன சிகரெட் மறக்க வச்சல, அதுக்கு தான் பார்ட்டி.
அவ்வளவுதானே, வேற எதுவும் இல்லையே?
அவ்வளோதானா? அவ்வளோதான். வேற எதுவும் இல்லையான்னா வேற எதுவும் இருக்குன்னு தானே அர்த்தம்.
என்ன இருக்கு?
ஒண்ணு இருக்கு.
என்ன?
அதான் ஏதோ ஒண்ணு இருக்கு. அது என்னன்னு தான் எனக்கு புரிஞ்சு தொலைய மாட்டேங்குது. ஒரு சில நேரம் புரியுற மாதிரி தான் இருக்கு, ஆனா ஒரு மண்ணும் புரிய மாட்டேங்குது. ஆக்சுவலி என் நிலைமை என்னன்னு எனக்கு கிளியரா புரியுது. ஆமா, என் நிலைமை என்ன உனக்கு என்ன புரிஞ்சுது?
நீ என்ன லவ் பண்றியோன்னு எனக்கு கொஞ்சம் டவுட்டா இருக்கு.
சே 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 என் மேல இப்படி ஒரு பேட் இம்ப்ரெஷன் வச்சிருக்கியா? நான் உன்னை லவ் பண்றனோங்கிற டவுட்டே உனக்கு வேண்டாம்.
Thank God.
கன்ஃபார்மா லவ் பண்றோம்ல. I hate you.
What?
Yes, I hate you.
ஏய், லவ் பண்றேன்னு சொல்லிட்டு ஐ ஹேட் யூன்னு சொல்ற?
ரொம்ப டென்ஷன் ஆயிட்ட போல இருக்கு. ஓகே, உனக்கு பிடிச்ச வார்த்தையை சொல்லட்டுமா? கங்க்ராட்ஸ் நந்து, உன் லைஃப் செட்டில் ஆயிடுச்சுன்னு நினைச்சுக்கோ.
ஹா,
சாரு உன் மேல ரொம்ப ரொம்ப உயிர் வச்சிருக்காரு. I love you.
bullshit. C.
அடியே, I love you சொல்றதுக்கு வெக்கமா இருந்தா ஒண்ணு பண்ணு. பாரதி ராஜா படத்துல வர மாதிரி ஏஞ்சல் ட்ரெஸ் போட்டு வா. சாருக்கு உன் லவ் மேட்டர் கிளியரா புரிஞ்சிரும்.
என்னடா பண்ணாங்க இவங்க?
சைக்கிள் செயினையும் ஹாக்கி ஸ்டிக்கையும் வச்சு அடிச்சுக்கிறானுங்க சார்.
என்னது இந்த புல்ல வச்சுக்கிட்டா?
அது புல்லு கிடையாது சார், ஹாக்கி ஸ்டிக்கு. அடிச்சா தலை காணாம போயிடும்.
என்னது இதை வச்சுக்கிட்டா?
ஆ.
எங்க குடு பாப்போம்.
என்னடா இது சைக்கிள் செயினா? எங்க குடு. என்னடா இத வக்கீல்லையே செஞ்சாங்க? டேய், சண்டை போடுறதுன்னா கத்திய வச்சு வெட்டிக்குங்க, பாம்பு போட்டு உடம்ப கிழிச்சுக்குங்க. இந்த மாதிரி சின்ன பசங்க விளையாடுற பொம்மைகளை வச்சு அடிச்சுக்கிட்டு இந்த ரிஸ்க் ராம்போவோட மானத்தை வாங்கினுங்க சாவடிச்சிருவேன். ஓ, பார்த்தல இந்த ரிஸ்க் ராம்போவோட கெப்பாசிட்டிய. இன்னொரு தடவை நந்துவை டீசிங் பண்ணி டார்ச்சர் பண்ணனு வச்சுக்க, இந்த ரிஸ்க் ராம்போ களத்துல இறங்க வேண்டியிருக்கும். இத பார், கையில் அடிச்சா சிக்ஸர் வெளியே போகும், இந்த ராம்போ அடிச்சா உயிரே போகும். பசங்க பசங்களா மட்டும்தான் இருக்கணும். Out, get out. Chandrasekhara, இவ என்ன சொல்றது நாம என்ன கேட்கறதுன்னு சாதாரணமா விட்டேன்னு வச்சுக்க, மவனை சங்கு அறுத்துடுவேன்.
She brought everything.
ஏ சின்ன குஷ்பு, பிரின்சிபல் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணா விட்டுருவேன் நினைச்சியா?
ஆனா
இது பார், நீ எங்க பின்னாடி சுத்துறன்னு சைதாப்பேட்டை கபால் என்ன கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணன்னு வெச்சுக்கோ, அவர் உன்னை கண்ட துண்டமா வெட்டிடுவாரு.
என்னது, அந்த ரவுடி உனக்கு தெரிஞ்சவரா?
தெரிஞ்சவரா? போன் போடவா? பாக்குறியா இப்போ?
ப்ளீஸ் தங்கச்சி ப்ளீஸ், அப்படிலாம் பண்ணிடாதீங்க. நீங்க சொல்ற மாதிரி நான் கேக்குறேன்.
அது மரியாதையா நந்து கிட்ட சாரி சொல்லு.
ஹாய் புசி கேட்டுக்கு சாரி தானே, இப்பவே கேக்குறேன். கொஞ்சம் புக்க புடிய.
ம்.
Nandu, I'm sorry Nandu, I'm extremely sorry. என்ன மன்னிச்சிரு, என்ன மன்னிச்சிரு புசி கேட்.
என்னடா பண்ற?
ஐயோ சாரிமா, சாரி, ப்ளீஸ் மன்னிச்சிரு.
அங்க என்னடா பண்ற?
நீ மன்னிச்சேன்னு சொன்னாதான் விடுவேன். ப்ராமிஸ்.
Promise promise.
அம்மாடி, thanks Nandu, என்ன மன்னிக்கிறதுக்கு இவ்ளோ டைம் எடுத்துக்கிட்டதுக்கு. புக் எம்மாடி, தங்கச்சிலுக்கு கோவமா இருக்கு, ரவுடிக்கு போன் பண்ண போறா.
ம்.
சொல்லு சொல்லு நந்து, ப்ளீஸ் நந்து, என்ன காப்பாத்து நந்து, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு நந்து.
மறுபடியுமா? சொல்ல மாட்டான், சொல்ல மாட்டேன்டா.
போன் பண்ணிட போறா, வேண்டான்னு சொல்லு நந்து, வேண்டான்னு சொல்லு ப்ளீஸ்.
ஐயோ, சொல்ல மாட்டேன்னு சொல்லேடி. சொல்ல மாட்டேன், விடு அவள. சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்னு சொல்றேன்டா.
நிஜமா? ப்ராமிஸ்?
ப்ராமிஸ், சத்தியமா சொல்ல மாட்டேன், ப்ளீஸ்.
ஓகே, இனி எப்பவும் உங்களை ஃபாலோ பண்ண மாட்டாங்க, உங்க ஜோலிக்கே வர மாட்டாங்க. வரங்க.
போயிட்டான்.
எங்க புக்கு புக்குங்க புக்கு.
இந்தா பாத்தியாடி, அந்த ரவுடியோட பேரை சொன்ன உடனே எப்படி ஆடி போயிட்டான்னு.
ரொம்ப thanks D. Oh my God.
இவன் தானா அந்த பொறம்போக்கு ரவுடி? ஏய் சைதாப்பேட்டை கபாலி, இப்ப சொல்லுடா, நான் அந்த பொண்ணை லவ் பண்ணா என்ன கண்டந்துண்டமா வெட்டி போட்டுருவியா?
சும்மா நான் நீ முந்தா நாள் அடிச்சா இல்லையா, நான் எந்திரிக்க முடியாம கஷ்டப்பட்டுங்கிறேன். அப்படி இருக்கும்போது நான் மறுபடியும் எதுக்குடா உங்ககிட்ட வம்புக்கு வர போறேன்? நீ லவ் ஆகுது பண்ணு, கல்யாணம் ஆகுது பண்ணு, அதை விட்டுட்டு ஏன் தலையே என்ன போட்டு உருட்டுற? அம்மா தங்கச்சி, என்ன ஏமாத்துல தேவையில்லாம கோத்து விடுற?
என்னடி
கொஞ்சம் எடுத்து சொல்லுமா, உன்னை எனக்கு தெரியாது நான் அண்ணங்கிட்ட.
என்ன அப்படி பாக்குற?
அண்ணா அண்ணா, உங்க ரெண்டு பேருக்கும் ஜோடி பொறுத்து ரொம்ப சூப்பரா இருக்குதுண்ணா.
தேங்க்ஸ்டா, உன் வேலை முடிஞ்சது, கிளம்பு. எதுக்காக போய் சொன்ன?
பயந்து போய் என்ன விட்டுடுவேன் தான்.
பயம் இருக்கிறவனுக்கு காதல் வராது, காதலிக்கிறவனுக்கு பயம் வராது. நீ என்ன பண்ணாலும் சரி, ரவுடிங்களை கூட்டு வந்தாலும் சரி, முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டான் இந்த சந்துரு. சந்துரு வெட்ஸ் நந்தினிங்கிற வெட்டிங் கார்டுக்கு எப்பயோ நான் ஃபிக்ஸ் ஆயிட்டேன்.
பகல் கனவு காணாத.
லவ் பண்றவன் கனவு காண மாட்டான், கான்பிடென்ட்டா அந்த கனவை நனவாக்குவான். அதுக்காக என்ன வேணாலும் செய்வான்.
சரி, காதலுக்காக என்ன வேணாலும் செய்வியா?
மேல இருந்து குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி இல்லாம வேற எதுவா இருந்தாலும் செய்வேன்.
ப்ராமிஸ்?
ப்ராமிஸ்.
சரி, நான் கூப்பிடுற வரைக்கும் என் கண்ணிலேயே படக்கூடாது, எனக்கு போன் கூட பண்ணக்கூடாது. ம், bye, never see you again.
அடிப்பாவி சின்ன குஷ்பு, இப்படி ஒரு ஃபிட்டிங் வச்சிட்டியே. இப்ப நான் என்ன செய்யறது? மண்டை காயுதே. லவ் பண்ணலாமா? ப்ராமிஸா? ப்ராமிஸா? லவ் பண்ணலாமா? டாடி
வாடி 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 கியூட் பொண்டாட்டி, தாங்க மாட்டேன் தூங்க மாட்டேன் நீ.
இந்த ஏரியால ஈவ்டீசிங் ரொம்ப அதிகமா. எவனாவது கிடைச்சா பெண்ட கழட்டிடுங்க. Come on, take your position. Take take.
இது கிளாஸ் பயங்கர போர் இல்ல?
ஐயோ ஆமாண்டி, என்னாலே முடியல.
ஓ, என்னாலே முடியல.
ஹலோ, ரெண்டுல எதிரா உன் லவ்வரு?
இன்னைக்கு நான் ப்ராஜெக்ட் பண்ணல.
ஓ, அந்த கிரீன் செக்டும் ப்ளூ ஜீன்ஸ் போட்டிருக்க பொண்ணா? ஓகே ஓகே, லைன்லேயே இருந்து பொண்ணுங்கெல்லாம் எப்படி கரெக்ட் பண்றதுன்னு என்கிட்ட கத்துக்கடா.
I know, so always like that.
It's okay.
Hi baby.
Huh?
Who law law law, who who law law law. Excuse me,
Hmm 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 um Chennai.
எந்த ஊரு? Oh, what a sweet voice. Height கூட ஓகே,
ம்,
வெயிட் இந்த மாதிரி தான் இருக்கணும். ரெண்டு பேர் ஜோடியும் சூப்பர்.
லூசா இருப்பார் போல இருக்கு.
ஆமாண்டி.
நம்ம மேட்சிங் பர்ஃபெக்ட்டா இருக்கு.
ம்,
உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு. நீ ஓகே சொன்னா உடனே மேரேஜ் தான்.
ம்,
கல்யாணமா?
ம்,
மேரேஜ் தானே, நாங்க பண்ணி வைக்கிறோம்.
நீங்க எல்லாம் யாரு? அவங்களுக்கு அக்காவா?
ஆமாண்டா, அவங்களுக்கு அக்கா, உனக்கு சொர்ணாக்கா.
ஆ, ஓஹோ, ஆ,
வாடா மாமியார் வீட்டுக்கு.
Thank you aunty.
Aunty இல்லம்மா, அத்தைன்னு கூப்பிடு. இந்த கோயில்ல இருக்கிற கடவுள் சாட்சியா உனக்கு பொட்டு வச்சு மருமகளா வான்னு கூப்பிடுறேன். முடியாதுன்னு சொல்லிடாத.
புரியலையே.
சந்துரு ஏன் பையன்தான். ஓ, ஏதோ நல்ல புள்ளைய பெத்துட்ட மாதிரி அவனை பத்தி பெருமையா சொல்லிக்கிறீங்க.
அவன் எவ்வளவு கெட்டவன் தெரியுமா? சிகரெட் எல்லாம் புடிப்பான்.
சிகரெட் மட்டும் இல்லம்மா, அவங்க அப்பா கூட சேர்ந்து தண்ணி கூட அடிப்பான். இந்த காலத்துல நூத்துக்கு எண்பது பேர் இப்படிதாம்மா இருக்காங்க. அதுக்காக எல்லாரும் கெட்டவங்கன்னு சொல்லிட முடியுமா? நீ தப்பா நினைக்கலன்னா நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கவா?
ம்.
உங்க வீட்ல யாருக்கும் ட்ரிங்கிங் ஸ்மோக்கிங் பழக்கம்லாம் இல்லையா?
அவ அவ- அ- அவன் சரியா படிக்க மாட்டான். பொண்ணுங்க பின்னாடியே சுத்திக்கிட்டு இருப்பான்.
பாக்குற பொண்ணுங்க பின்னாடி எல்லாம் சுத்துற ஆள் இல்லம்மா அவன். மனப்பூர்வமா உன்னை மட்டும்தான் அவன் உயிருக்குயிரா விரும்புறான். அவன் காதல் ரொம்ப வசந்ததுன்னு சர்டிபிகேட் கொடுக்கறதுக்காக நான் இங்க வரல. உன்னை இந்த அளவுக்கு விரும்புறவனை மிஸ் பண்ணிடாதன்னு சொல்லிட்டு போறதுக்காக தான் வந்தேன்.
அவ சொன்னது உண்மைதாம்மா நந்து.
இவரா?
பயப்படாதம்மா, நான் சந்துருவோட அப்பா தான். பிள்ளைங்க லவ் பண்ணா பெத்தவங்க எதிர்ப்பாங்க, முடியாதுன்னா தடுப்பாங்க, இல்லைன்னா பிரிப்பாங்க.
நாங்க அப்படிலாம் நினைக்கலம்மா. நீங்க ஒன்னா வாழணும்னு தான் ஆசைப்படுறோம்.
சந்துரு எங்க?